வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மந்த் இப்போ நடந்துட்டு இருக்கு. August, September, October, November, December இந்த 5 மாத காலகட்டமும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து பிளெயினாக ராசி பற்றி சொல்கிறது இல்லைங்க. இப்போ ஒரு ராசினா 12 லக்னமும் சேர்ந்து அந்த ராசிக்கும் அந்த லக்னத்துக்கும் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து இந்த ராசி பலன் வீடியோஸ் எங்களை மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜி சொல்கிறாங்க. இதில் வந்து பாருங்க, என்னோடதுல 1-2 வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 100 கமெண்ட் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் 50 கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே நடந்துச்சு, ரொம்ப thanks அப்படின்றாங்க. ஒரு 20 கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதில் பாதி தாங்க நடந்துச்சு, மீதி பாதி நடக்கவே இல்லையே ஏ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 10 கமெண்ட் என்னன்னா, என்னங்க பயங்கரமாக உருட்டுறீங்க, ஒன்றுமே நடக்கலை, எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஜென்ரலாக ஒன்று பார்த்துக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நானுன்னு இல்லைங்க, எல்லா அஸ்ட்ராலஜிஸும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், அந்த ஒரு லக்னத்துக்கு மட்டும் தாங்க சொல்கிறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா 12 லக்னமும் கவர் ஆகும். ராசின்றது நம்மளோட மனசு, ஆசை, நம்மளோட எண்ணம், இதெல்லாம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ராசி நம்ம பிறக்கிற நாளை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? லக்னம் அப்படின்றது அந்த நேரம், லக்னம்ன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி. அப்போ உங்கள் எண்ணங்கள், உங்களோட ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் விதி வழி தான் நிறைவேறும். அப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படும் போது இப்படி சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படி உருட்டுன்றாங்களே, அந்த உருட்டுனா என்னன்றது எனக்கு தெரியல மீனிங்கு, உருட்டுன்றாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம். இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னா, பாவம் நீங்கள் ஒரு சிலர் வந்து இருக்கிற வேலையும் போச்சுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டத்தோட அழற ஒரு பொம்மெல்லாம் போட்டு அனுப்புறீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இந்த 12 ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் 12 12 லக்னமும், அதாவது இந்த எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்கும், எந்தெந்த மாதம் ஃபேவராக இருக்காது, எந்தெந்த லக்ன ராசி காம்பினேஷன் ஓகேவாக இருக்கும், ஆவரேஜாக இருக்கும், இது எல்லாத்தையுமே ஒரு உங்களுக்கு ஒரு நான் வந்து ஒரு சார்ட் அவுட் மாதிரி பண்ணி கொடுத்துட்றேங்க. அப்போ என்னன்னா உங்களுக்கு உங்களை பற்றி தெரியும், சரி நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிப்பீங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்க்கணும் 1 4 7 10 அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9 கோணம், திரிகோணம், ட்ரையாங்கிள் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கேந்திரத்தில் கோணத்தில் இருக்க நம்மளுக்கு வந்து தசா புத்தி நடக்குது அப்படின்னா நாங்கள் சொல்கிறது 100% நடந்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தான பலம் மறையாமல் இருக்கணும். ஸ்தான பலம் அப்படிங்கிறது 3, 6, 8, 12 இந்த இடத்துல மறையாமல் இருக்கணும். மறையாமல் இருக்குது அப்படின்னா 100% நடந்துரும். இல்லைன்னா கொஞ்சம் மறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு 80% 70% நடக்கும். இதுக்கு மேலே இப்போ சிலர் கேட்பீங்க, என்னங்க எங்களுக்கு ராகு தசை நடக்குதுங்க, கேது தசை நடக்குதுங்க. உண்மைதான், ராகு தசை கேது தசை வந்து ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள் தான், அவங்களுக்குன்னு தனி வீடு கிடையாது. ஆனால் அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை இவங்க டாமினேட் பண்ணிப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னீங்களானாங்க, நாங்கள் வந்து இந்த ராசி பலன்கள்லாம் சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பக்காவாக புரிஞ்சிடும் நம்ம என்ன ஸ்டேட்டஸில் இருக்கோம் அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம மாதம் மாதம் ஒரு ஜோஷிக்கிட்ட போக முடியாது இல்லைங்களா? மாதம் மாதம் கிரக பயிற்சி, இப்போ இந்த மாதமே எத்தனை கிரக பயிற்சி, ஆவணி மாதமே எத்தனை கிரக பயிற்சி என்னோட பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போய் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ நாங்கள் சொல்லும்போது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அந்த விதத்தில் நான் இப்போ இந்த காம்போ கொடுத்துருக்கேன். என்னென்ன மாதிரி காம்போ, எது எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா? வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இப்போ 12 ராசிகளும் ஒவ்வொரு ராசிக்கு 12 லக்னானோட காம்பினேஷன் தான் பார்க்குறோம். அடுத்த 5 மாதம், அதாவது ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த ராசி அண்ட் லக்னா காம்பினேஷன் என்னென்ன மாதிரி நிறைய ராசி அண்ட் லக்னா காம்பினேஷனுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது, சில லக்னா காம்பினேஷனுக்கு ஆவரேஜான பலன்களை கொடுக்க போகுது, சிலதுக்கு ஒன்றுமே நடக்காம போக போகுது. அதை தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் நம்ம இப்போ என்ன ராசியை வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்ப ராசி அண்ட் லக்னா காம்பினேஷன் தாங்க பார்க்க போறோம். கும்பராசி நானே வந்து பாருங்க, கும்பத்தை பத்தி பெருசா ஒன்றும் சொல்லிடல, ஆறுதலாக தான் சொல்லியிருந்தேன். ஆறுதல் பரிசுங்க, பெருசா பாசிட்டிவா இல்லை, நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த நெகட்டிவ்ஸ் வந்து நீங்கள் கோப்பப் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நானே கூட சொல்லியிருந்தேன். பட் ஓகே, இப்போ டைரக்டாக வந்துடலாம் லக்னா காம்பினேஷன். நான் வந்து இப்போ கும்பராசிங்க, சிம்ம லக்னமாக இருக்கேன். எடுத்த உடனே ஒரு டஃப்பான லக்னம் தான் நான் சொல்கிறேன். ஓகே, சிம்ம லக்னமாக இருக்கேன், கடக லக்னமாக இருக்கேன், கும்ப லக்னமாக இருக்கேன், மீன லக்னமாக இருக்கேன் அப்படின்னா நம்மளுக்கு இந்த காம்பினேஷன் உங்களுக்கே தெரியும், பயங்கர டஃப் சுச்சுவேஷன். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை, பொருளாதார ரீதியாகவும் பிரச்சனை இருக்குங்க, வருமானத்துலேயும் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கியத்துலேயும் ஒரு நம்ம சந்தோஷமா இல்லை. அதாவது மத்தளத்துக்கு கூட 2 சைடு தான் அடி, இவங்களுக்கு நாலா பக்கமும் அடி அப்படின்லாம், நாலா பக்கமும் பிரச்சனை. அதாவது எங்கே போனாலும் பிரச்சனை அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எங்கே போனாலும் பிரச்சனைகள்ன்றது இருக்க தான் செய்யும். ஆனால் கும்பம் டேக்கிள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கு. டேக்கிள் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து பாருங்க, துவண்டு உட்காராதீங்க. உட்கார மாட்டீங்க, பட் இருந்தாலும் நானும் சொல்கிறேன், துவண்டு உட்காராதீங்க. ஒரு விஷயம் 10 முறை ட்ரை பண்ணால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் 2 முறை ட்ரை பண்ணாலே நடந்துரும்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலானவங்களுக்கு உங்களுக்கு 10 முறை ட்ரை பண்ணாலும் நடக்காமல் போயிடும். 100 முறை ட்ரை பண்ணுங்க, நடக்கிற வரைக்கும் ஓயாதீங்க. பிளான் பண்ணிகிட்டே இருங்க, அந்த பிளானை ப்ராப்பகேட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். Don't worry, துவண்டு உட்காராதீங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நான் கும்ப ராசியாக இருக்கேங்க. நான் வந்து மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மகர லக்னம். ஓகேங்களா? ஸோ அந்த 4 லக்னத்தை தவிர, ஃபஸ்ட்டு சொன்ன 4 லக்னத்தை தவிர மீதி லக்னம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ஓகே, ஆவரேஜ். நான் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன், நான் அதுக்கான எஃபர்ட் வந்து போடுறேன், பிளானை வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பகேட் பண்ணுறேன், கரெக்டாக பிளான் பண்ணுறேன், கரெக்டாக பிளான் பண்ணுறேன். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக பிளான் பண்ணுறீங்க, கரெக்டாக ப்ராபகேட் பண்ணுறீங்க, அதுக்கான முயற்சியும் உழைப்பையும் போடுறீங்க, சக்ஸஸ் ஆகிடும். அதாவது ஓகே, 50% to 60% success ஆகிடும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஆக மொத்தம் கும்பம் வந்து பாருங்க, எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ, சாதகமாகவே இல்லை அப்படின்னா கூட, பாதகமாகவே இருக்குது அப்படின்னா கூட, நம்மளோட முயற்சி அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? முயற்சி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் 100 விஷயத்தில் வரல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் 10 விஷயத்தில் வருங்க. ஸோ கீப் ஆன் ட்ரையிங், முயற்சி அப்படின்றத கைவிடாதீங்க. இந்த நாட்களும் கடந்து போகும், கவலைப்பட வேண்டாம். கும்பராசி நேயர்கள் வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்க, ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன் தான். அதாவது ஒரு ராசி 12 ராசிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் 12 லக்னனோட காம்பினேஷன் ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன்ஸ் தாங்க சொன்னேன். இதுக்கும் மேலே நாங்கள் வந்து எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே எங்களோட வந்து நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணும்போது பெரும்பாலான நேரம் வந்து பார்த்திங்கன்னா எங்களது not reachable இருக்கும். அப்போ நிறைய பேர் சில கமெண்ட்டும் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஃபோன் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ஒரு அனலைசிஸ் பண்ணிக்கலாம். Thank you.